சிங்கிள் ஓனர் வண்டி. அவுட்லுக் வந்து தெளிவாக இருக்கும். இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்கும் சார். அவெஞ்சர் பார்த்தீங்கன்னா மாடல் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான் நான் சொல்கிறேன். அவெஞ்சர் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இது நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா போட்டுருப்பாங்க. நான் சொல்கிறது வெறும் முப்பத்தஞ்சாயிரம் தான். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், பதினேழு ரிஜிஸ்டர், வெறும் முப்பத்தஞ்சாயிரம் தான் வண்டி. செல்ஃப் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தது வீடியோ வரும். வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க பாருங்க வாங்க, வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். எஸ், வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு லைட் வாங்க. வண்டி இன்ஜின் லோ பட்ஜெட் நீங்கள் யார் தரேன்? நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்க வேணா செக் பண்ணி பாருங்க. நாற்பது ரூபாய்க்கு மேலே தான் வண்டியை போடுறேன். வெறும் முப்பத்தஞ்சாயிரம். அதே என்ஃபீல்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று சார். அதை விட பார்த்தா ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். ஒரு நாலு வண்டி வீடியோ போட்டிருந்தேன். டிவிஎஸ் அப்பாச்சி ஒன்று, ஹீரோ மேஸ்ட்ரோ ஒன்று, ஸ்ப்ளெண்டர் ஒன்று, டிஎன் செவன்ட்டி த்ரீ. மூணு வண்டியுமே போயிடுச்சு. நாலு வண்டி போட்டு மூணு வண்டியும் போயிடுச்சு. உண்மையாக இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் உண்மையாக நான் பெரிய விஷயமா தான் நினைக்கிறேன். உண்மையாக உங்களுடைய சார் ஹரி கார்ஸ் அண்ட் பைக்லேருந்து பேசுகிறேன். இப்போ கார் ப்ளஸ் பைக் ரெண்டுமே பண்ணுறோம். இப்போ நம்ம கிட்ட என்ன வண்டி இருக்குன்னா ரெண்டு வண்டி வந்திருக்கு. பஜாஜ் அவெஞ்சர் வந்திருக்கு, ராயல் என்ஃபீல்டு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். இது பார்த்தீங்கன்னா பஜாஜ் அவெஞ்சர் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர். பாருங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. அவுட்லுக் பார்த்தா தெளிவாக இருக்கும். இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்கும் சார். அவெஞ்சர் பார்த்தீங்கன்னா மாடல் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான் நான் சொல்கிறேன். அவெஞ்சர் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இது நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா போட்டுருப்பாங்க. நான் சொல்கிறது வெறும் முப்பத்தஞ்சாயிரம் தான். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், பதினேழு ரிஜிஸ்டர், வெறும் முப்பத்தஞ்சாயிரம் தான் வண்டி. செல்ஃப் செல்ஃப் ஆர்டர் இருக்குது. செல்ஃப் கண்டிஷன் ஃபுல்லாக இருக்குது. ஃப்ரண்ட் டிஸ்க் பிரேக், இதுவும் ஃப்ரண்ட் டிஸ்க் பிரேக் பாருங்க. பேக் டயர் பாருங்க, ஃபுல் பட்டன் அப்படியே இருக்கும். இந்த டயர்லாம் மாற்றணும் அவசியம் கிடையாது. T N twenty three local number, T N twenty three local number. பாருங்க, அவுட்லுக் பாருங்க, சுத்தமாக இருக்கும். ஃப்ரண்ட் டயர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஃப்ரண்ட் டயர் கம்மியாக இருக்கும். என்ஃபீல்டும் இருக்குது நம்மகிட்ட. ரெண்டு வண்டி இருக்குது சார். தயவுசெய்து ஃபோன் பண்ணி என்ன வண்டி இருக்குன்னு கேட்டு வாங்க. ஏன்னா வீடியோ ஓட்டுற பார்த்தீங்கன்னா டேட்டாவோட போட்டுருப்பேன். என்னைக்கு போட்டுன்னு பாருங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க. அப்பதான் உங்களுக்கு அடுத்தது வீடியோ வரும். வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க பாருங்க, வண்டி தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, பதினேழு ரிஜிஸ்டர், சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் முப்பத்தஞ்சாயிரம் தான். அவெஞ்சர் ஒன் ஃபிஃப்டி சிசி வெறும் முப்பத்தஞ்சாயிரம். வாங்க, அதுலேயும் முப்பத்தஞ்சாயிரம் ஃபிக்ஸர் கிடையாது. ஒரு சின்ன வித்தியாசத்தில் டூ வீலர்லாம் ரொம்ப பண்ண முடியாது. ஒரு சின்ன வித்தியாசத்தில் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். பாருங்க, அது பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர், எஃப்சி கரண்ட் இருக்கிற வண்டி. ஃப்ரண்ட் டயர் புது டயர், பேக் டயர் நல்லா இருக்கும். ரெண்டு டயருமே நல்லா இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். Royal Enfield Royal Enfield Electra sir. நீங்கள் என்ஃபீல்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் போயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று வண்டி, இன்ஜின் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்குது. அவுட்லுக் பார்த்தா தெளிவாக இருக்கும். ஃப்ரண்ட் உங்களுக்கு பார்க்க வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். எஸ், வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு லைட் வாங்க. வண்டி இன்ஜினால செல்ஃப் கண்டிஷனோட இருக்குது. இதுவும் ஃப்ரண்ட் டிஸ்பிளே தான். இதுக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான். வெறும் எண்பத்தஞ்சாயிரம் தான். எவ்வளோ ஒரு லட்ச ரூபா நான் சொல்லலை, வெறும் எண்பத்தஞ்சாயிரம் தான். அதுல நான் சின்ன வித்தியாசம் நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணிட்டேன் சார். ரெண்டு வண்டி இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ ஃபோன் பண்ணிட்டு வாங்க. எஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நான் டீட்டெயில் தெளிவாக சொல்லிட்டு இருப்பேன். டவுட்னா ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் சொல்கிறேன். ரெண்டு வண்டியுமே கம்மியில் தான் போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு வெறும் முப்பத்தஞ்சாயிரம் தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று ராயல் என்ஃபீல்டு எஃப்சி கரண்ட் இருக்கிற வண்டியை வெறும் எண்பத்தஞ்சாயிரம் தான்.
ரெண்டு வண்டியுமே தெளிவாக தான் இருக்கும். அவெஞ்சர் பார்த்தோன்னா வண்டி தெளிவாக இருக்கும், ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். சார் சிங்கிள் ஓனர் வண்டி வெறும் முப்பத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறேன். அது எஃப்சி கரண்ட்டில் இருக்கிற வண்டி. பார்த்தீங்கன்னா பேக் டயர் நல்லா இருக்கும், ஃபுல் பட்டன் அப்படியே இருக்கும். ஃப்ரண்ட் டயர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஃப்ரண்ட் டிஸ்க் பிரேக் இருக்கிறத நான் சொல்லிடுறேன், இருக்கிற உண்மையை சொல்லி தான் நான் வியாபாரம் பண்ணுறேன். வண்டி பாருங்க தெளிவாக இருக்கும். சார் லோ பட்ஜெட் நீங்கள் யார் தரேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்க வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். நாற்பது ரூபாய்க்கு மேலே தான் வண்டியை போடுறேன், வெறும் முப்பத்தஞ்சாயிரம். அதே என்ஃபீல்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று எஃப்சி கரண்ட்டில் இருக்கிற வண்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் போட்டிருப்பாங்க. நான் சொல்லிக்கிட்டே வெறும் எண்பத்தஞ்சாயிரம் தான். ஓகே சார், அதை விட பார்த்தா ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன், ஒரு நாலு வண்டி வீடியோ போட்டிருந்தேன். டிவிஎஸ் அப்பாச்சி ஒன்று, ஹீரோ மேஸ்ட்ரோ ஒன்று, ஸ்ப்ளெண்டர் ஒன்று, டிஎன் செவன்ட்டி த்ரீ. மூணு வண்டியுமே போயிடுச்சு. நாலு வண்டி போட்டு மூணு வண்டியும் போயிடுச்சு. உண்மையாக இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் உண்மையாக நான் பெரிய விஷயமா தான் நினைக்கிறேன். உண்மையாக உங்களுடைய ஆதரவு தான். பாருங்கள், இதுவும் ரெண்டு வண்டி நான் உங்களுக்காக கம்மியாக தான் போட்டிருக்கேன். கேஷாக வாங்க, அதுலேயும் உங்களுக்கு பெஸ்ட்டாக நான் பண்ணித்தரேன். Okay, thank you.